இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 28. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 139 897. 18/11/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 562 832. சரிங்களா? ஸோ இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒரு வாரமாக கொஞ்சம் guessing வீடியோ போடலிங்க. அது ஏற்கனவே நான் கொஞ்சம் வாய்ஸ் போட்டிருந்தேன் குரூப்பில். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் நான் வாய்ஸ் போட்டிருந்தேன். கொஞ்சம் எஸ்ஏஆர் ஒர்க்குனால கொஞ்சம் பண்ண முடியலைங்க. பட் இருந்தாலும் நம்ம guessing எடுத்து அனுப்பிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பில் எம்சி guessing எடுத்து அனுப்பிட்டு தான் இருக்கோம். guessing வீடியோ தான் கொஞ்சம் போட முடியல. சரிங்களா? ஸோ ஒரு நாள் டு ஒரு நாள் போடுவோம். இந்த 1 மந்த் இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூவாக நம்ம பழையபடி வீடியோ வரும். ஸோ இந்த 832க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4D pass பண்ணியிருக்குங்க. சரிங்களா? 5 832ன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ரொம்ப நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதையுமே ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஓப்பன் போஸ்ட்டாகவே 3 மணிக்கு நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி எம்சி guessing சரி எடுத்து போட்டுட்ருக்கோம். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4D pass பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 3 3 2 இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருங்க. சரிங்களா? வின்னிங் வீடியோ போய் பாருங்கள். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கூட ஒரு 4D கொடுத்துருக்கோம். சரிங்களா? டெய்லி 2D கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். ஸோ நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 ஜோடி எடுங்க. அதுக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தா தான் புரியும்.
அப்படியே 5 ஜோடி எடுத்துட்டாவே மிஷின் நம்பர் வந்த அப்புறம் எடுத்து மேட்ச் பண்ணால் டெய்லியுமே தேடி தேடி தூக்கலாங்க. சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 6 5, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 1 0, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 3 5 9 இதாங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 67. சரிங்களா? 6 7 முடிஞ்சால் 7 6 பயன்படுத்துங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். 6 7 4 9 2 4ங்க. அதே மாதிரி 8 6 8 7 7 7 8 5 3 7 8 1 8 8 5 5 1 1 இந்த மாதிரி தாங்க வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கும் ஒரு 3D 30 தூக்கும். இதில் எல்லா போர்டும் பாஸ் ஆகும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 6 7ங்க. சரிங்களா? 6ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் போகிறேன். சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த 5ஆம் நம்பர் இந்த 1ஆம் நம்பர் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒரு 5-6 வீடியோ பாருங்கள், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணக்கூடியதாங்க. ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாங்க. போய் ஏதாவது செட்டிங்ஸில் போய் மாற்றணும், உள்ளே போய் கொடுக்கணுமாங்க. வீடியோ ஓடிட்டு இருக்கேன், கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்க. சரிங்களா? தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்க பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, நீங்கள் பண்ணுற அந்த லைக் தான் எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். சரிங்களா? ஸோ நீ எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு இந்த வார்த்தையை கேட்கும் போது கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D 30 தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஒரு 6D number கொடுத்துருக்கோம். 5 5 1 736ங்க. இங்கே எழுதுறேங்க, 736. சரிங்களா? 137ங்க. அதே மாதிரி 7 867. ஏன் அந்த 6 7 7 6 ஏன் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம், எதுக்கு வந்துன்னு பார்த்துக்கோங்க. 814 924 கொஞ்சம் முக்கியமான நம்பருங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், தெரியும். சரிங்களா? 249 அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். 4 0 68 808ங்க. 808 ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அடுத்த செட்டப் அடுத்த ஃபார்முலா கூடிய நம்பர்ஸ் பார்த்தரலாம். அடுத்த செட்டப் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 7 5 7 7ங்க. சரிங்களா? 5 7 7. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 7 7 8. அடுத்து பார்த்தீங்கன்னா 89 121 132 814 கொடுத்துருப்பாங்க. 8 815 814ம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டும் பார்த்துக்கோங்க. மேலேயும் கொடுத்துருக்கோம், 814 கொடுத்துருக்கோம். ஸோ இதை 7ஆக மாற்றிக்கிறேங்க நான். சரிங்களா? 817 அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செட் ஆஃப் நம்பரில் இருக்கிறத பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தான் நம்ம ரெகுலராகவும் டெய்லி வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் சீக்கிரமாகவும் போடும். அதனால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாமே பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நான் மீண்டும் மீண்டும் கேட்குறதா தான் எங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிற விதமான ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுக்கிறோம். இதுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கிறேன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேங்க. சரிங்களா? குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 மணி நேரம் நாங்கள் செலவழித்து தான் நம்ம கெஸ்ஸிங்கை எடுக்கிறோம். ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 80 378. சரிங்களா? 382 வந்துச்சு. அதில் ஒரு நம்பர் மட்டும் தான் மாறி இருக்குது, கவனத்தில் வச்சுக்கோங்க. 825, 790, 539ங்க. சரிங்களா? 790, 530. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 575, 575ங்க, 554. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 203, 374. சரிங்களா? இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இது பூராமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் அமைஞ்சிருக்குங்க. நேற்றுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு ரூபா தான் நம்பர். நம்ம ஒரு 15 நம்பர் டு 20 நம்பருக்குள்ளே தான் நேற்று கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு 5D pass பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? உங்களுக்கு டெய்லி வீடியோ வேணும், நம்ம guessing டெய்லி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான். என்னென்னா என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் ஆகும். நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.